நீ பாதி நான் பாதி கண்ணே,
அருகில் நீ இன்றி தூங்காது கண்ணே.
நீ இல்லையே இனி நான் இல்லையே, உயிர் நீயே.
நீ பாதி நான் பாதி கண்ணா, அருகில் நீ இன்றி தூங்காது கண்ணே.
வானப்பறவை வாழ நினைத்தால் வாசல் திறக்கும் வீடு தாங்கள். கானப்பறவை பாட நினைத்தால்
கையில் வருமே பருவ பாடல்.
மஞ்சள் மணக்கும் இணைத்து வைத்த பொட்டுக்கு ஒரு அர்த்தம் இருக்கும் உன்னாலே.
மெல்ல சிரிக்கும் உன் முத்து நகரத்தினத்தை அள்ளி தெளிக்கும் கண்ணாலே
மெய்யானது
உயிர் மெய்யானது.
கதையேது?
நீ பாதி நான் பாதி கண்ணே
அருகில் நீ இன்றி தூங்காது.
கண்ணே.
இடது விழியில் தூசி விழுந்தால்
வலது விழியோ கலங்கி விடுமே,
இருட்டில் கூட
இருக்கும் நிழல் நான்
இறுதி வரைக்கும்
தொடர்ந்து வருவேன்.
சொர்க்கம் எதற்கு? இந்த பெண்ணுலகம் பெண்ணுருவில் பக்கம் இருக்கு. கண்ணே வா.
இந்த வனம்தான் உன் மன்னன் அவன் வந்துலவும் நந்த வனம்தான் பெண்ணே வா.
சுமையானது
இது சுகமானது.
சுமை நீதான்.
நீ பாதி நான் பாதி கண்ணே.
அருகில் நீ இன்றி தூங்காது கண்ணே.
நீ இல்லையே
இனி நான் இல்லையே.
உயிர் நீயே
நீ பாதி நான் பாதி
கண்ணே.
அருகில் நீ இன்றி தூங்காது
கண்ணே.
அண்ணே. நன்றி கலந்த வணக்கம்.
வாழ்க.
அழைத்த காரணம்
பல்லாண்டு பல்லாண்டு பல்லெல்லாம் கலந்து பல்லாயிரத்து நூத்தாண்டு வாழ வேண்டும். அவ்வளவு காலம் வாழணுமா?
அழைத்த காரணம்
மா முனிவர் வந்திருக்கிறார். பாஸ் வள்ளி நாயகம் அது பாஸ்.
யார் இவர்?
இருமா, ரெண்டு பேரும் கண்ணாலே பேசிக்கிட்டு இருக்காங்க.
அவருக்கும் ஒரு மாலையை போட்டு விடுங்க குருசாமி.
வண்டி எடுபட போகுது, வாடிக்கிட்டு. வள்ளி அங்க இருக்கு. நல்லா இருந்த மனுஷனை மனநோயாளி ஆக்கி விட்டாளே. அதெல்லாம் உங்க கைக்கு பத்தாது. எதுக்கு இந்த வேலை?
யார் இவர்?
இல்லைண்ணா, நீங்க தான் அப்படி சொல்லியிருப்பீங்க.
வரவேற்பு கொடுப்போமா?
ம்,
வருக வருகவே
நல்லா வருமா? குருடாயில் பெனாயெல்லாம் ஊற்றி வரு.
வணக்கங்களே,
வருக வருகவே வணக்கங்களே,
வள்ளியனை வாழ்த்துங்களே.
வள்ளியனை எழுது வாழ்த்துங்களே.
வாழ்த்துங்களே.
உலகம் போற்றும் உயர்ந்தவரே வருக வருகவே வணக்கங்களே. சுத்துங்க. ஈரேழு உலகங்கள் புகழ் பெற்றவர், இசையாவும் எளிதாக எதிர்கொள்பவர்,
ஏய், அது வழியா பாக்குறாப்புல.
ஈரேழு உலகங்கள் புகழ் பெற்றவர்,
இசையாவும் எளிதாக எதிர்கொள்பவர், நான் முகன் மகனாக வலம் வந்தவர்,
நான் முகமகனாக வலம் வந்தவர்,
நம்மை காக்கும் கோபாலன் அருள் பெற்றவர்.
இங்கு நமக்காக்கும்.
இங்கு நம்மை காக்கும் கோபாலன் அருள் பெற்றவன்.